இது வரைக்கும் ஆனால் சுறுசுறுப்பு இல்லாத, இது வரைக்கும் சிம்மராசிக்காரங்க ஆக்டிவேட் இல்லாதவங்கள் அனைவரும் இனிமேல் சிம்மராசிக்காரங்க ஆக்டிவேட் பெறக்கூடிய காலம் என்றால் அந்த சனி பகவானுடைய பார்வை நேரடியாக பதிவு. தோஷங்கள் நிவர்த்தி என்றால் அது சனி பகவானுடைய பார்வை பதிந்தால் தான் கிடைக்கும். திருமணத்தடை விலகக்கூடிய காலம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக படுகின்றது நம்ம ராசி மேலே. அதனால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரோம். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலம் என்றால் இந்த மாதத்தை நாம் எடுத்துக்கலாம். உடல் அளவுக்கு தொய்வான ஒரு நிலைமை இருந்திருந்தால் அந்த தொய்வான நிலையிலிருந்து நாம் வருவோம். இது வரைக்கும் வீடு கட்டலை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு மேன்மை தரக்கூடிய விஷயம் என்றால் இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துங்க ஐயா. சிம்மராசிக்கார மொத்த பேருக்குமே இது ஒரு பெரிய முன்னேற்றம்.
Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள்.
எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது இந்த மாதம் தான் சாமி. ஒரு பதிமூன்று தேதிகள் மட்டும்தான் சாமி. அதுக்கப்புறம் ஒரு பதிமூன்று தேதிகள் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த தொந்தரவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு சனி பகவானுடன் சேர்ந்து நம்ம ராசியை பார்க்கிறார் ஐயா. ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்வதுவே பெரிய ஒரு நிம்மதி தான் சொல்லலாம். ஒரு வருத்தம் இது வரைக்கும் நம்மளுக்கு உடல் உபாதைகள், மனம் என்னடா மனசு அப்படியே போராட்டத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம், என்னங்க தெரியல. இப்போ கொஞ்ச நாளாகவே நம்மளுக்கு மனம் இருக்கும், எப்போ பார்த்தாலும் ஏற்படுது, தனிமையை நாடுதுன்னு தோணுது. அப்புறம் தனிமையாக இருந்தாலும் அங்கே வருத்தமும் ஏற்படுத்துது பாருங்க. அது சனி பகவானுடைய பார்வை நம்ம ராசி மேலே விடத்தால் வரக்கூடிய பிரச்சனை. ஏன்னா நம்மளுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்காரு. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவோட வீட்டில் மீனத்தில் குரு ராகு பகவான் அமர்ந்திருப்பது. ஒம்பது என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம குரு பகவான் அமர்ந்திருக்கார். அவரால் ஓரளவுக்கு பரவாயில்லை. அந்த தொந்தரவுலாம் கொஞ்சம் நம்ம தடையில் இருந்தாலும் அந்த தொந்தரவுலேருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிறோம். தொந்தரவுலேருந்து நாம தான் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிட்டு இருக்கோம். இதுவே ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து சனி பகவான் முழுமையாக நேரடியாக கண்டகச்சனியால் பார்க்க பார்க்காரு. மெயினான பிரச்சனை தான் இது வரைக்கும். ஆனால் சுறுசுறுப்பு இல்லாத, இது வரைக்கும் சிம்மராசிக்காரங்க ஆக்டிவேட் இல்லாதவங்க அனைவரும் இனிமேல் சிம்மராசிக்காரங்க ஆக்டிவேட் பெறக்கூடிய காலம் என்றால் அந்த சனி பகவானுடைய பார்வை நேரடியாக பதிவு. தோஷங்கள் நிவர்த்தி என்றால் அது சனி பகவானுடைய பார்வை பதிந்தால் தான் கிடைக்கும். திருமணத்தடை விலகக்கூடிய காலம். திருமணத்தடை இந்த மாதம் இருந்தவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களாம் திருமணத்தடை விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பகவான் நேராக செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பார்க்கிறார் சாமி. நான் ஒரு நாலு தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சம் பெற்று பார்ப்பது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் ஐயா. ஏன்னா மூன்று குடையவன் அல்லவா அவர்.
நாளுக்குடையவன் அல்லவா, மன்னிக்கணும், நாளுக்குடையவன் அல்லவா செவ்வாய் பகவான். அவர் உச்சம் பெறுகின்றார். எந்தத்துல? நாளுக்குடைய. இது வரைக்கும் வீடு பிரச்சனையோ சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ மகரத்தில் இருந்து ஆறாம் இடத்தில் இருந்து உச்சம் பெறக்கூடிய காலம் அல்லவா. அந்த பிரச்சனையிலிருந்து விலகப் போகிறது. நம்மளுக்கு வீட்டோட இருந்து வந்த சுகத்துக்கும் அனைத்துமே உடல் உபாதைகள்லாம் எதனா தொந்தரவு குந்தரவு இருந்ததுன்னா அந்த தொந்தரவுலாம் விலகக்கூடிய காலம் அல்லவா இந்த காலம் அமையப் போகின்றது. பெரிய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட போகிறதுனா இதுதாங்க முதல் ஆதாரமே. ஏன்னா இந்த முறை இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் உச்சம், வேற யாரும் உச்சம் பெறல, எந்த கிரகமும் உச்சம் பெறக்கூடிய காலம்னா இந்த செவ்வாய் பகவான் ஒருத்தர் உச்சம் பெறாரு. ஒரு பெரிய முன்னேற்றம் என்றால் இந்த முறை நம்மளுக்கு கிடைக்கப் போகிறது. நல்லா இது வரைக்கும் தூங்காமல் இருந்து வந்த சிம்மராசிகார் அனைவருக்கும் இந்த மாத தொடக்கமே நிம்மதியான உறக்கம் இருக்கும். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக இருக்குது. தனவரவு கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. மெயினான மேட்ரு தனவரவு நம்மளுக்கு கண்டிப்பாக உண்டு சாமி. ஏன்னா மூன்று குடையவன் சேர்ந்து அதில் உச்சம் பெற்று கூடவே அந்த கோலோட சேர்ந்து இருக்கார். அந்த இடத்துல அமர்ந்திருக்கார் ஐயா, ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஏன்னா அவருடைய பார்வைக்கு பலாபலன் உண்டு அல்லவா. ஏழுக்கும் எட்டுக்கும் நாலு ஏழு எட்டு என்ற பார்வை பார்க்குறாங்க. ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாங்க. தந்தை ஸ்தானத்தில் மட்டும் சற்று சந்தங்கள் இருக்கும், அதை மட்டும் நாம் தொந்தரவு விலகிடும். மற்றபடியான தொந்தரவுகள் நம்மளுக்கு எதுவும் கிடையாது சாமி. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சனி பகவானுடைய தொந்தரவு கூட இந்த மாதம் அடங்கும் ஐயா. ஏன்னா சூரிய பகவான் வந்தால்தான் அந்த அஸ்தங்கம் என்று சொல்கிறோம் பாருங்க, அவர் கோல் வந்தாவே அஸ்தங்கம் பெற்றும். ஏன்னா உச்ச பலாபலத்தோட தான் அவர் போயிட்டு இருக்கார். சனி பகவானுடைய தன்மை கூட கொஞ்சம் குறைஞ்சு தான் காணப்படும். என்னென்னா மென்டாலிட்டியே கொஞ்சம் நம்ம தான் திங்க் பண்ணுவோம். என்னென்ன கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தால் கூட உடலளவு தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதம் என்று தான் சொல்லலாம். பிரச்சனையிலேருந்து வெளிவரணும்னா இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் ஐயா. பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக வெளியே வருவோம். பகவானுடைய செவ்வாய் பகவானுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வை இது வரைக்கும் நம்மளுக்கு எல்லாருமே இல்லைங்க. எங்கே வெளியூர்லாம் சுற்றிட்டு இருக்கோம், நாம் வீட்டை தேடி வரக்கூடிய காலமாக இந்த மாதம். வெளியூரில் போய் பேசிட்டு இருக்க ஐயா, சிம்மராசிக்காரங்க சொல்கிறோம், வெளியூரில் போய் நாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மொத்த பேருக்குமே வீட்டை தேடி வரக்கூடிய காலம் இந்த காலம் அமையும். இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு நம்ம குழந்தைங்களை பார்ப்போம், நம்ம மனைவி மார்க்களை பார்ப்போம், நம்ம சகோதரிகள் சகோதரிகள் சுற்றம் தாரங்களை நம்ம சுற்றம் சொல்கிறோம் இல்லை, அந்த சுற்றத்தாரெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இல்லை உறவினர்கள் நம்மளை தேடி வருவாங்க. ரெண்டுத்துல எதனா ஒன்று நடக்கும் சுவாமி. ஒன்று, நாம் இல்லறத்தை தேடி நாம் போகாமல் இருக்கோம். இல்லை உறவினர் நம்மளை தேடி வரக்கூடிய காலமாக அமையும். பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார் ஐயா. தேவையில்லாமல் அந்த நோய் நொடிகள் ஏதேனும் இருக்க பெற்றால் இறை நினைப்போடு அந்த வைத்தியத்தை ஏற்படுத்துங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்காரு. இறை நாமம் எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துங்க சாமி. ஏன்னா எட்டுல இருந்து ராகு பகவான் நம்மளுக்கு எட்டிலே ராகு, ரெண்டிலே கேது. ஏதேனும் தவறான ஒரு சின்ன செய்தாலும் நம்மளுக்கு தண்டனை பெற்றும். அந்த ரெண்டாம் இடம் என்பது அவ்வளவு ஒன்றும் இரண்டும் அவ்வளோ கடுமையான தாக்கம்.
அதுக்கு தான் நம்ம இப்போ கண்டங்கச்சனியெல்லாம் உங்களை எதுவும் செய்யாது. தொந்தரவுகள் அனைத்தும் ஏழாம் அதிபதி ஏழிலே ஆட்சி பெற்றால் வெற்றி தான் தரும். மனம் இறுக்கம் மட்டும் இருக்கும், நோய் நொடிகள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் தொந்தரவு அதிகமாக பண்ணாது சாமி. இறைவனுடைய நாமத்தை உங்கள் நாவிலே சொல்லுங்கள். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லுவார். இல்லைன்னா முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. ராமநாமமும் விஷ்ணு நாமமும் சகஸ்கர நாமவழியும் சொல்லி பாருங்க. இந்த மாதம் இல்லை சாமி, இந்த மாதம் முழுவதுனா இந்த ஆண்டு முழுவதும் கூட நல்லா இருக்கும் சார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக படுகின்றது நம்ம ராசி மேலே. அதனால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரோம். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலம் என்றால் இந்த மாதத்தை நாம் எடுத்துக்கலாம். உடல் அளவுக்கு தொய்வான ஒரு நிலைமை இருந்திருந்தால் அந்த தொய்வான நிலையிலிருந்து நாம் வருவோம். இது வரைக்கும் வீடு கட்டலை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு மேன்மை தரக்கூடிய விஷயம் என்றால் இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துங்க ஐயா. சிம்மராசிக்கார மொத்த பேருக்குமே இது ஒரு பெரிய முன்னேற்றம். இது வரைக்கும் நான் வேறு இடம் வாங்கிட்டேன் ஐயா, ஒரு இடம் வாங்கினா கூட இனிமேல் என் பேரில் ரிஜிஸ்டர் ஆகலைன்னா அது இந்த பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு ரெஜிஸ்டரில் கொண்டு வரும். ஒரு எண்ணிக்கை கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு தொடும். வியாபாரம் செஞ்சுட்டு நம்ம முன்னுக்கு வர முடியல, இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம வியாபாரமே செய்ய முடியல சாமி, வியாபாரத்தில் முன்னுக்கு வரலன்னா இந்த மாதம் முன்னுக்கு வரக்கூடிய மாதமாக அமையும். முன்னேற்றம் தருங்க கண்டிப்பாக. சுகஸ்தானம் வலுக்கும், அந்த வீடு மனை காட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகின்றது. பழைய வாகனங்கள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து நாம் டிஸ்வால்வ் போயிடும். டிஸ்வால்வ் சொல்கிறோம் பார்த்தியா, அதை விற்பனை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் சுவாமி. எடுத்து போட்டுருவோம். ஒன்று, அது ரொம்ப நாளாக தொந்தரவு பண்ணி இந்த வாகனத்தை நாம் புது மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய காலம் அமையும். கண்டிப்பாக கிடைக்கும் சாமி. அந்த வாகனத்தால் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்வில் கிடைக்கும். ஒரு டிராவல்ஸ் வச்சுட்ருக்கோம், ஒரு டிராவல்ஸ் வச்சுக்கிற சிம்மராசிக்காரன் மொத்த பேருமே பார்த்தோன்னா நல்ல வேறு பிராண்ட் மைண்ட் அவங்களுக்கு. டக்கு டக்கு டக்குன்னு அந்த மூளை வேலை செஞ்சுக்கினே இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன் அல்லவா, அந்த மூளைக்கு அந்த அவங்கள விட்டால் ஆளே கிடையாது. புது புதிய முயற்சியில் அவங்கள ஈடுபட்டுக்கினே இருப்பாங்க. அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலாம், அச்சீவ்மெண்ட்டு தான் அவங்களுடைய வேலையே, டார்கெட்டு தான் அவங்களுடைய வேலையே. என்னவா இந்த மனுஷன் இப்படி இருக்காருன்னு நம்ம நினைப்போம். அந்த அறிவுத்திறன் என்பது ரெண்டாம் அதிபதி அல்லவா, அவங்களுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருப்பார். அவை எல்லாம் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கிட்ட போகின்றது. சிம்மராசிக்காரர் மொத்த பேருக்குமே சொல்கிறேன், இது ஒரு என் முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் இந்த மாதத்தை நாம் எடுத்துக்கலாம். நல்ல புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதமாக வருது. உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்து வந்தால் அந்த தொந்தரவுலேருந்து விலக போகிறோம். உச்சம் பெற்றால் கண்டிப்பாக நன்மை நடக்கும். நான்காம் அதிபதி சொல்லக்கூடியது அதிபதி உச்சம் பெற்றாலே மேன்மை தரப்போகின்றது. நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் அவர்.
அது நல்ல ஒரு பெரிய பாக்கியஸ்தானம் தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல ஒரு இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருக்குது. சனி பகவானுடைய சேர்க்கையோடு சேர்ந்து நம்ம ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்வது பெரிய புண்ணியம். புத பகவானும் அமர்ந்திருக்காரு ரெண்டாம் அதிபதியும். இன்னும் பெரிய முன்னேற்றத்தை தரத்துனா இந்த பாக்கியம் கிடைக்குங்க. ஒரு தொந்தரவு கிடையாது. இந்த முறை நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் ஐயா. ஒரே வார்த்தை சொல்லலாம், வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம், இறை வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் காணப்படும். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் ஐயா. இது வரைக்கும் நாம் வேண்டுதல் ஏதேனும் இருந்திருந்தால் நம்ம குலதெய்வ வழிபாட்டம், குலதெய்வ வழிபாடாகட்டும், இல்லை முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய அரங்கநாத பெருமான் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கமும் சரி, பெரிய பெரிய தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம், அல்லது காவிரியாறு கங்கையாறு என்று சொல்கிற மாதிரி அந்த காவிரியாறு, தாமிரபரணி, இந்த மாதிரி ஆறுகளில் கொள்ளிடம் என்று சொல்லக்கூடிய ஆற்றெல்லாம் நாம் தலை மூழ்கி பெரிய புண்ணிய நீராடுறோம் பாருங்க, அந்த பாக்கியெல்லாம் கிடக்கும். கங்கை, கோதாவரி, கிருஷ்ணான்ற மாதிரி இங்கே ஓடுற ஒரு ஆறுகளை எல்லாமே நல்ல மேன்மை தரும். அந்த புனித நீராடினாலே போதும். கங்கை என்பது எல்லாருக்கும் பொதுதான். அனைத்து நீருமே கங்கை நீர் தான். நம்ம உயிரை காப்பாற்றுதல்லவா குடிக்கின்ற நீர். அந்த நீர்கள் மூலிமா நாம் நீராடி நம்ம பாவங்களை போக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ரொம்ப சிறப்புங்க அது. சனி கர்மக்காரகனுடன் சனி அதாவது சூரிய பகவான் காணப்படும் பொழுது ஏழாம் இடத்துல காணப்படும் போது இதெல்லாம் எப்போ ஒரு டைம் தான் கிடைக்கும். அந்த பாக்கியத்தெல்லாம் ஒரு மாதம் இருக்க போறார், அவ்வளோதான். இந்த கர்மா என்பது நம்மளோட விட்டுட்டு விலக போகுதுறான்னு அர்த்தம். பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை நம்ம ராசி மேலே விழப்போகுது. இது வரைக்கும் கிடைக்காத பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சிறப்பான மாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கலாம் சாமி. தொந்தரவு கிடையாதுங்க. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக போகுதுங்க. ஏன்னா உடல் அளவு உபாதைகள் மட்டும் கொஞ்சம் இருக்கும். சுய சுய தொழில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஐயா எனக்கு கடை கடையில் நான் எங்கேயோ பிளாட்பாரத்திலே வச்சுருக்கேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடை கிடைக்கும். அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுது. ப்ரொமோஷன் இல்லாத வந்து வந்த சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலம் என்று தான் சொல்லுவேன். பூர்வ புண்ணிய சாதியாதிபதி வந்து உச்சம் பெறுவதே ஒரு பெரிய பாக்கியம் நம்மளுக்கு. அந்த பரிவர்த்தனை யோகம் வேற இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா ஏழாம் அதிபதி அவரே போய் அமர்ந்துட்டு இருக்காரு, அவர் வீட்டிலே அவர் அமர்ந்திருக்காரு. ஏழுக்குடையவனே தன்னுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டிலே ராசிநாதனே அமர்ந்திருப்பது ஒரு பெரிய பரிவர்த்தனை. பார்வை பருகி இருந்தது, பெரிய சுபத்துவம் வாய்ந்த தன்மை. சூரியன் பார்வை மேலே விழுது, சனி பகவானுடைய பார்வை மேலே விழுது, குரு பகவானுடைய பார்வை மேலே விழுது, செவ்வாய் பகவான் உச்சம் பெற்ற பார்வையும் மேலே விழுது சாமி. இது வரைக்கும் சிம்மராசிக்கு இருந்து வந்த கொடுப்பனை எல்லாம் சேர்ந்து ஒன்றா கொடுக்கக்கூடிய காலம் என்றால் இந்த மாதத்தை எடுத்துக்கலாம் சாமி. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும் என்பது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானையும் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைவிதமான நல்ல முன்னேற்றங்கள் தோன்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.